சிலோன் பரோட்டா எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே இதில் ஒரு முட்டையும் வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு நீங்கள் மைதா எடுத்தீங்கன்னா அதுக்கு 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சரியாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சப்பாத்தி பூரி அந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பரோட்டா கூட பண்ணி சாப்பிட்லாம். பரோட்டா பண்ணுறதுக்கு வராது, எப்படி நல்லா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேணாம். நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாகவும் பரோட்டா வந்து வந்துடும். அதுவும் இல்லாமல் இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், முட்டை சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த முட்டையும் மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடணும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லூஸாக நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். பச்சை தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னாலே இந்த மாதிரி வரும். எனக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. அதனால ஒரு 2 ஸ்பூன் அளவு மைதா வந்து நான் திரும்ப சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற எல்லா மாவும் நல்லா எடுத்துக்கிட்டு சூப்பராக சாஃப்டாக வந்து மாவு வந்து பிசைஞ்சு ரெடி ஆயிரும். நான் வந்து இந்த பரோட்டா பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
பாருங்கள், ஆயில் சேர்த்து நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கைகளில் ஒட்டாமல் வரும். நீங்கள் ஆயில் சேர்க்கும்போது கைகளை வந்து மாவு வந்து ஒட்டாது. மாவை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு 4 மணி நேரம் போல் இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வந்து இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாவை எந்த அளவு நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவு நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு கிடைக்கும்.
நான் வந்து இதை வந்து 4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே இதில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாவு வந்து காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நான் வந்து இந்த பரோட்டாவுக்கு முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணுன்னு இல்லை, நீங்கள் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை ஆயில் மேலே அப்ளை பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு 4 மணி நேரம் கழித்து நம்ம பரோட்டா செய்ய ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், 4 மணி நேரம் போல் நல்லாவே ஊற வச்சாச்சு. மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், மாவு எந்த அளவு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா உள்ளே தள்ளி வச்சுட்டு மாவை இப்படி பிடிச்சி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக, ரொம்ப சின்னது இல்லாமல் கொஞ்சம் பெருசு இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். 6 உருண்டைகளாக நான் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். திரும்ப இது மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதையும் ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். புரோட்டாவை பொறுத்த வரைக்கும் மைதா வந்து எந்த அளவு நல்லா ஊறி வருதோ அந்த அளவு புரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா புரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவரில் வந்து மாவு வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போது இதில் வந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. நீங்கள் பிளேட் இல்லை அப்படின்னா கிச்சன் மேடையில் கூட நீங்கள் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா விரித்து விடுங்க. எந்த அளவு நீங்கள் நல்லா மெலிசாக விரித்து விடுறீங்களோ அந்த அளவு புரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா ஊறி வந்திருக்கு. அதனால தான் இங்கே பாருங்கள், விரிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்தளவு நல்லா மெலிசாக பேப்பர் மாதிரி விரிச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து நாலாக வந்து ஸ்கொயராக வந்து மடிக்கணும். இந்த சைடை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்ததை சூடான தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சிலோன் பரோட்டா ரெடி. சிம்பிளான டேஸ்டியான சிலோன் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தேங்காய் நல்லா சேர்த்து சும்மா சூப்பராகவே பரோட்டா வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த பரோட்டா கூட மட்டன் சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சண்டேக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங்.